தமிழ் சினிமாவில் இரட்டை வேடம் முதலில் நடித்தவர் யார்? ஒரு படத்தில் ஒரு கதாநாயகன் இரண்டு வேடம் ஏற்று நடித்தால் அது இரட்டை வேடம், டபுள் ரோல். அப்படி ஒரு நடிகர் இரட்டை வேடத்தில் நடிக்கும் போது இருவகை கதாபாத்திரம் ஏற்று ஒரே முகத்தோற்றம் இருந்தாலும் நடை உடை பாவனைகளில் வித்தியாசம் காட்டி நடிக்க வேண்டும். நமது தமிழ் சினிமாவில் முதன் முதலில் இரட்டை வேடம் ஏற்று நடித்த நடிகர் பி யு சின்னப்பா அவர்கள்தான். எண்பத்தஞ்சு வருடங்களுக்கு முன்பே தமிழ் சினிமாவில் இரட்டை வேடம் கொண்ட படம் வெளியாகி பெரும் வசூலை குவித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு நடிகர் பி யு சின்னப்பா நடித்து வெளியான உத்தமபுத்திரன் தான் முதல் இரட்டை வேடம் கொண்ட படம். பிறகு அதே பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்து வெளியான உத்தமபுத்திரன் இரண்டாவது படம்.
தாய், ஏமாந்து விட்டீர்கள். என்னை போல் உருகொண்ட இவன் உங்களையும் ஏமாற்றி விட்டான்.
இல்லை கண்ணே, நான் சொல்வது உண்மை. உன் மீது ஆணையிட்டு சொல்கிறேன். இந்த உலகத்தில் உள்ள அத்தனை தெய்வங்களின் சாட்சியாக சொல்கிறேன். அவன் உன் சகோதரன், நான் பெற்ற நாகநாதா. இத்தனை காலம் என் குடும்பத்தை உன் இஷ்டப்படி எல்லாம் ஆட்டி வைத்து அலங்கோலப்படுத்தியது போதாதா? உன் அதிகார வெறிக்கு என் ஆறுயிர் செல்வங்களை பலியாக கொள்ளாதே. உண்மையை சொல்லிவிடு நாகநாதா.
அதன் பின் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த நாடோடி மன்னன் மூன்றாவது படம்.
இனியும் ஏன் இந்த வேஷம்? என்ன இது விளையாட்டு? அமைச்சரே, யார் அது? ஏன் அவனை துன்புறுத்துகிறீர்கள்? நீ யார்? நாடோடி. ம்.
பிறகு நிறைய படங்கள் இரட்டை வேடம் கொண்ட படங்கள் வெளியாகின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு வெளியான நவராத்திரியில் ஒன்பது வேடங்கள் ஏற்று நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்திருந்தார். அடுத்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளியான தசாவதாரம் கமல்ஹாசன் அவர்கள் பத்து வேடங்களில் நடித்துள்ளார். நன்றி.